இமயம் சரிந்தது. மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த மாமனிதர் எனவும் மக்கள் செல்வன் எனவும் அவரின் புகழை எல்லோரும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் அலை அலையாக வந்து கொண்டிருக்கிறார்கள் அவரின் இறுதி அஞ்சலிக்காக. தீவுத்திடலில் அவரது இறுதி அஞ்சலி செலுத்தி அங்கிருந்து அவரது உடலை கோயம்பேட்டில் உள்ள அவரது அலுவலகமான தேமுதிக அலுவலகத்தில் இன்று மாலை 4:45 மணியளவில் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
யாராலையும் நிரப்ப முடியாதுங்க. அவருக்கு பிறகு யாருமே கிடையாது.
கண்டிப்பா அவருடைய இடத்த யாராலையுமே ஃபில் பண்ண முடியாது.
அவர் இடத்த யாருக்கும் முடியவே முடியாது, சான்ஸே இல்லை.
ஆனா நான் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சு சொல்றேன், இது வரைக்கும் இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்தது கிடையாது.
அவர் இடத்த யாராலும் நிரப்ப முடியாது. அவருக்கு நிகர் அவர் தான்.
இது வந்து ஒரு பெரிய கூட்டம்.
ஐயா, நான் ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு விண்ணப்பம் தெரிவிக்கிறேன்.
எல்லாத்துக்கும் அவர் உறுதுணையா இருப்பாரு.
நான் வந்து ஒரு
மண்ணின் மைந்தன், மக்களின் தலைவன், தமிழ் படங்களின் கதாநாயகன், நடிகர் சங்கங்களின் தலைவன், தமிழகத்தின் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர், தமிழக சட்டமன்ற உறுப்பினர், தமிழ் தேமுதிக கட்சியின் தலைவர், மறைந்த நம் மன்னனுக்கு மலரஞ்சலி செலுத்துவோம். அவரின் பிறப்பு சாதாரணமாக இருந்தாலும் அவரது இறப்பு ஒரு சரித்திரம். இன்று மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து விட்டார். அரசியல், நடிகர் என்பதை தாண்டி ஒரு நல்ல மனிதர். அருகில்
இல்லாதப்போ அவருக்கான பேரும் புகழும் வந்து இப்படி மக்கள் வந்து பார்க்குறாங்க. இதுதான் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை. கண்டிப்பா அவர் கடவுளா இருந்து அவருடைய ஆன்மா சாந்தி அடையும். ஐயா, நான் வந்து மதுரை மாவட்டம் தான். சென்னைக்கு வந்து 1985 வந்தேன். வந்து வடமதுரையில் ஆற்காடு வட்டம் பிளாட்ஃபார்ம்ல இருந்து கடை போட்டு அப்போ எனக்கு சினிமாக்காரர் ரசிகரை பற்றி இதில் வாடி ஸ்டுடியோவில் ஐயாவுடைய கேப்டனுடைய ஷூட்டிங்லாம் நிறையா நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் அந்த மாதிரி அவர் நேரடியாக அதே மாதிரி சாலிகிராமம் தான் இப்போ இருக்கிறேன். அங்கேயும் நேற்று போயிட்டு அங்கே பார்த்தேன். அதுக்கப்புறம் அங்கே அவருடைய தலைமையகத்துக்கு போயிருந்தேன். இன்னைக்கு இங்கே வந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டுலான இங்கே உண்மையிலே இந்த வசதி கிடைக்கிறது வந்து மிகப்பெரிய பெருமை. ஏன்னா அங்கே வந்து கண்டிப்பாக இப்போ 4 மணிக்கு என்ன நடக்குங்கிறது நான் இது ரொம்ப கற்பனை பண்ணிக்கிட்டே போகிறேன். இங்கேயே இவ்வளோ கூட்டம், அங்கே வந்து இது நல்லா விஸ்தாரமாக விட்டுட்டாங்க, நல்லா ஃபீல் பண்ணி அது வந்து சிறப்பாக செஞ்சு அவருக்கு எந்த இடையூறும் இல்லாமல் அவருடைய ஆன்மா சமயத்துக்கு ஒரு அரசு மரியாதை பண்ணேன்.
இமயம் சரிந்தது. மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த மாமனிதர் எனவும் மக்கள் செல்வன் எனவும் அவரின் புகழை எல்லோரும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் அலை அலையாக வந்து கொண்டிருக்கிறார்கள் அவரின் இறுதி அஞ்சலிக்காக. தீவுத்திடலில் அவரது இறுதி அஞ்சலி செலுத்தி அங்கிருந்து அவரது உடலை கோயம்பேட்டில் உள்ள அவரது அலுவலகமான தேமுதிக அலுவலகத்தில் இன்று மாலை 4:45 மணியளவில் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
ஏன்னா எல்லாத்துக்கிட்டையும் அன்பு பாசமும் காட்ட வர ஒரே ஒரு தலைவர் யாருன்னா அவர் தான். இன்னைக்கு நடிகர் சங்கத்துக்கு குரூப்பா வந்து பாசமா அவரை வந்து எல்லாம் தேர்ந்தெடுக்கக்குள்ள விஜயகாந்த் சார் வந்து தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு எல்லாரும் அவருக்கு ஒற்றுமையா இருந்து அவரை
மண்ணின் மைந்தன், மக்களின் தலைவன், தமிழ் படங்களின் கதாநாயகன், நடிகர் சங்கங்களின் தலைவன், தமிழகத்தின் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர், தமிழக சட்டமன்ற உறுப்பினர், தமிழ் தேமுதிக கட்சியின் தலைவர். மறைந்த நம் மன்னனுக்கு மலரஞ்சலி செலுத்துவோம். அவரின் பிறப்பு சாதாரணமாக இருந்தாலும் அவரது இறப்பு ஒரு சரித்திரம். இன்று மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து விட்டார். அரசியல், நடிகர் என்பதை தாண்டி ஒரு நல்ல மனிதர், அருகில் இருக்கும் சக மனிதனை நேசிக்கும் உயர்ந்த மனிதர், எம்ஜிஆருக்கு பிறகு மனிதனை நேசிக்கும் உயர்ந்த மனிதர், நடிகராக கட்சி ஆரம்பித்து ஒரு வெற்றி கட்சியாக மாற இவரே காரணம். அவரை இழந்து தவிப்பது தமிழகம். 1952ஆம்
ஏன்னா ஐயா தான் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு வாழ்க்கையில் ஒரு அத்தியாயத்தை ஆரம்பிச்சு வச்சார். அவரை ரோல் மாடலை வச்சுதான் அவர் வந்தார். இன்னைக்கு கட்சி வேணா தொடங்கி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ப்ளஸ் இருக்கிற எல்லா மனுஷங்கிட்டையும் மைனஸ் இருக்கும். அந்த மைனஸ் அவர் சுட்டி காட்டார் இல்லைன்னு சொல்றேன். இன்னைக்கு அவர் வந்து முதல் முதல் நம்ம முதல்வர் வந்து பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவருக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அண்டு captain விஜயகாந்த் ரசிகர் மன்றம் சார்பாக கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
மண்ணின் மைந்தன், மக்களின் தலைவன், தமிழ் படங்களின் கதாநாயகன், நடிகர் சங்கங்களின் தலைவன், தமிழகத்தின் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர், தமிழக சட்டமன்ற உறுப்பினர், தமிழ் தேமுதிக கட்சியின் தலைவர். மறைந்த நம் மன்னனுக்கு மலரஞ்சலி செலுத்துவோம். அவரின் பிறப்பு சாதாரணமாக இருந்தாலும் அவரது இறப்பு ஒரு சரித்திரம். இன்று மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து விட்டார். அரசியல், நடிகர் என்பதை தாண்டி ஒரு நல்ல மனிதர், அருகில் இருக்கும் சக மனிதனை நேசிக்கும் உயர்ந்த மனிதர், எம்ஜிஆருக்கு பிறகு மனிதனை நேசிக்கும் உயர்ந்த மனிதர், நடிகராக கட்சி ஆரம்பித்து ஒரு வெற்றி கட்சியாக மாற இவரே காரணம். அவரை இழந்து தவிப்பது தமிழகம். 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் நாள் மதுரையில் ஆண்டாள் அழகர்சாமிக்கும் KN அழகர்சாமிக்கும் மகனாக பிறந்தார். இவரது இயற்பெயர் விஜயராஜ் அழகர்சாமி. 1990இல் ஜனவரி 31ஆம் தேதி இவருக்கு திருமணம் நிகழ்ந்தது. இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ளார்கள். தமிழ் படங்களில் மட்டுமே நடித்து பேரும் புகழும் பெற்ற நடிகர், மா நடிகர், புரட்சி கலைஞர், மக்கள் செல்வன் என பல பெயர்களை கொண்ட நபர். captain பிரபாகரன் படத்தில் நடித்து captain என எல்லோரிடம் அன்போடும் பாசத்தோடும் அழைக்கப்பட்டார். இன்று இறுதி நாள். அவரது இறுதி ஊர்வலத்திற்கு மக்கள் அலை அலையாய் வந்திருப்பதை பார்க்கும் பொழுது அவர் எந்த அளவுக்கு மக்களை நேசித்திருப்பார் என்று. மக்கள் இவ்வளவு கூட்டம் வந்திருப்பது என்றால் மக்கள் ஒன்றும் தேவையில்லாத ஒரு தலைவனை தேடி வரவில்லை, தேவையான ஒரு தலைவரை தேடி வந்திருக்கிறது இந்த கூட்டம். மக்களின் கூட்டத்தை பார்த்தாவது மற்றவர்கள் பார்க்கட்டும் இவர் ஒரு உயர்ந்த மனிதர் என, உலகம் பார்க்கட்டும் இவர் உயர்ந்த மனிதர் என, உலகம் வியக்கட்டும் இவரின் புகழை உலகமெங்கும் பறைசாற்றுவோம். இமயம் சரிந்தது. மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த மாமனிதர் எனவும் மக்கள் செல்வன் எனவும் அவரின் புகழை எல்லோரும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் அலை அலையாக வந்து கொண்டிருக்கிறார்கள் அவரின் இறுதி அஞ்சலிக்காக. தீவுத்திடலில் அவரது இறுதி அஞ்சலி செலுத்தி அங்கிருந்து அவரது உடலை கோயம்பேட்டில் உள்ள அவரது அலுவலகமான தேமுதிக அலுவலகத்தில் இன்று மாலை 4:45 மணியளவில் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. மேலும் இணைந்திடுங்கள் Yuvi News Tamil சேனலுடன். உடனுக்குடன் உங்களுக்கு செய்திகள்.